உதிக்கின்ற செங்கதிர் உச்சத்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம் என்று அபிராமி தாயினுடைய பெருமைகளை அபிராமி அந்தாதியில் சொன்ன அபிராமி பட்டரையும், சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று பராசக்தியின் மைந்தன் பாரதி பாடிய அந்த பராசக்தி தாயையும் திருவடியையும் தொழுது காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆன்மீக அன்பர்களே, பெரியவாவினுடைய அணுக்கத் தொண்டர்கள் உலகம் முழுக்க பரவி இருக்கிறார்கள். இந்த மண்ணில் நூற்றாண்டு காலம் வாழ்ந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று பாதார விந்தங்களால் பயணப்பட்ட காஞ்சி மகானுடைய வாழ்வியலில் நடந்த அதிசயங்கள் ஆனந்தங்கள் ஏராளம் தாராளம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதவிதமான அன்பர்கள் வருவார்கள். அதில் ஒருவர் பெரியவருடைய பெரிய அணுக்கத் தொண்டர், ஒரு அன்பு பக்தர். பெரியவரை பார்க்க ஒரு நாள் வரார். சந்திரமௌலீஸ்வரர் பூஜையில் இருக்கார். காமாட்சி சன்னதிக்கு போயிட்டார். முடிச்சுட்டு ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வரதராஜ பெருமாளை பார்த்துட்டு திருப்பி வரார். திருப்பி சாயந்தரம் பெரியவா ஏதோ பணி நிமித்தமாக இருப்பார். திருப்பி சாயந்தரம் காமாட்சிக்கு போயிட்டு வரார். ராத்திரி பெரியவாள்கிட்ட பார்த்து நமஸ்காரம் பண்ணி பேசணுன்னு பெரியவா கேட்டால், எப்படி இருந்தது காமாட்சி தரிசனம்? பிரமாதம் பெரியவா, அப்படியே கண்ணில் ஜலம் வந்துடுத்து, தாமரைப்பூ அலங்காரம், குங்கும அர்ச்சனை. அப்படியா பெரியவா, இந்த தடவை இந்த தடவை என் பொண்ணுக்கு எப்படியும் திருமணத்தை நடத்தி வச்சிருன்னு கேட்டுன்ட்டேன் பெரியவா. போன தடவை கூட எதோ கேட்டில்ல. ஆமாம் பெரியவா, என்னுடைய மச்சினிச்சிக்கு பிரசவத்தும் போது சிரமப்பட்டா, ஓ அந்த ரெண்டாவது பிரசவம், அதுக்காக வந்து வேண்டிட்டேன். அதுக்கு முன்னாடி கூட ஏதோ சொன்னில்ல. ஆமாம் பெரியவா, என்னுடைய தாய் மாமா ஒரு பெரிய பிஸ்னஸ் தொடங்கினார், அது தங்கு தடை இல்லாமல் எப்போதெல்லாம் காமாட்சிட்ட ஒரு அப்ளிகேஷன் வச்சிருவேன் இல்லை அப்படின்னார் சிரிச்சுட்டே. ஆமாம் பெரியவா. பேசிகிட்டே இருந்தா பெரியவா கையில் ஒரு புக்கை கொடுத்துட்டு இதை படிச்சுட்டு எப்போ போகிறேன்னு, ரெண்டு நாள் இங்கே தான் பெரியவா இருக்க, சரி போகிற அன்னைக்கு என்னை பார்த்துட்டு போ. ஸ்க்ரீன் விலகிடுத்து. ரெண்டு நாள் கழித்து அவர் கொடுத்த புஸ்தகத்தை படிச்சுட்டார். பெரியவாளோடைய ரெண்டு நாள் இருந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பங்கு பெற்று பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி அன்ன போஜனம் பண்ணி இப்போ புறப்பட போகிறார். பெரியவா கேட்டா, நான் கொடுத்த புஸ்தகத்தை படிச்சியோ? படித்தேன் பெரியவா. அதில் ரெண்டாவது சாப்டர் என்ன? ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி எழுதியிருக்கார். என்ன எழுதியிருக்கார்?
அவரு ஒரு இளைஞன் கார்த்தால போய் ஒரு அரண்மனை வாசல்ல நின்னா ஒரு இளவரசி வந்தவாளுக்கெல்லாம் எல்லாத்தையும் வாரி வாரி வழங்கினா. அதை பார்த்துட்டே இருந்த இளைஞன் அந்த இளவரசிட்ட போய், உன்னுடைய ஈர இதயத்தை நான் வாழ்த்துகின்றேன், பிறருக்கு கொடுக்கக்கூடிய கொடையை ஆசீர்வதிக்கிறேன்னா. உடனே அந்த ராஜகுமாரி அவனை கூப்பிட்டு, உனக்கு என்ன வேணும்? எதுவும் வேண்டாம். என்ன பண்றேன்னார். சும்மா தான் இருக்கேன். ஏன்னார்? சும்மா இருப்பதே சுகம்னா. இந்த ஊர் படத்தளபதியா இருக்கியா? வேண்டான்ட்டான். பத்து மூட்டை நெல்லு தரட்டுமா, சமைச்சு சாப்பிட்றியா? வேண்டாம். நூறு பொற்காசு தரட்டுமா? வேண்டாம். அமைச்சரா இருக்கியா அந்த ஊருக்கு? வேண்டாம். பிறகு எதுக்கு தான்? தினசரி காலைல வரேன், நீங்கள் ஈர இதயத்தோடு எல்லாருக்கும் உதவி செய்கிறத பார்த்தேன். இப்படி தான தர்மம் பண்ணுறத மகாராணியா பெற்றதுக்கு இந்த மக்கள் கொடுத்து வச்சிருக்கணும். நான் என் ஈர இதயத்தால் உன்னை வாழ்த்துறேன்னு புறப்பட்டான். சத்து பொருன்னு வாசல்ல நிறுத்திட்டு உள்ளே போன இளவரசி உள்ளேந்து ஒரு மலர் மாலையை கொண்டு வந்து கைத்தட்டி, மகாஜனங்களே, தினசரி என் அரண்மனைக்கு வந்து என்ன கேட்டாலும் தரீங்க, மகிழ்ச்சியோடு போறீங்க வாங்கிக்கிட்டு, நான் இல்லைன்னு சொல்லி பழக்கம் இல்லை. என்ன வேணும்னு ஆயிரம் முறை கேட்டும் இந்த இளைஞன் வேண்டாங்கிறான். இவன் தான் இந்த தேசத்துக்கு அரசனா வரணும், என்னை புருஷனா வரணும்னு மலர் மாலையை போட்டான்னு கதை முடிஞ்சது. அதுலேருந்து என்ன தெரிஞ்சிருந்தேன்னா, கேட்டவனுக்கெல்லாம் இளவரசி கொடுத்தா, கேட்காதவாளுக்கு தன்னையே கொடுத்தா. இப்ப பெரியவர் சொன்னாலாம், இளவரசியே அப்படி இருக்கிறான்னா இந்த ஊருக்கு மண்ணுக்கு மகாராணியா இளவரசியா புவனேஸ்வரியா ஜெகன்மாதாவா இருக்க காமாட்சிட்ட எதையும் கேட்காத, கேட்டா கேட்டதை தான் கொடுப்பா, கேட்காட்டி தன்னையே கொடுப்பா, வரட்டுமான்னு உள்ள போயிட்டாராம். காமாட்சி அவருக்கு மட்டுமா சொன்னார், நமக்கும் தான் சொன்னார். மீண்டும் நாளை சந்திப்போம்.